அந்த துரியோதனன் பாண்டவர்களுடைய செல்வத்தின் மேல அந்த ராஜசூய யாகத்துல அவங்களுக்கு வந்து குவிஞ்சதெல்லாம் பார்த்து அந்த வெறுப்புல அழிஞ்சு போனானோ அந்த சுச்சுவேஷன்ல இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் இருக்குது.
வந்து குவிஞ்சது.
அன்பு அழிய போறானுங்க. இவங்க பவர் இருந்ததுன்னா நேரடியா ரஷ்யாவோட சண்டை போக வேண்டியதானே, ஏன் உக்ரைனை தூண்டி விட்டு பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துன்னு
அவங்களோட பவர் இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும்.
அப்புறம் அமெரிக்கா வந்து இல்லைன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
நேட்டோ காலி.
அவங்களெல்லாம் நீங்க அழிக்கணும், ரஷ்யாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா நீங்க இன்னொரு ஜென்மம் எடுத்து வாங்க, ட்ரை பண்ணலாம். மேபி வேற யூனிவர்ஸில் ஒர்க் அவுட் ஆகலாம், இல்லை நீங்கள் ஒரு படம் தயாரித்து ரிலீஸ் பண்ணலாம், ரஷ்யாவை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு. இந்த கொரோனா பீரியடில் ஏஞ்சலா மெர்க்கல் ஜெர்மனியில் அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு வந்து இந்தியா கிட்ட நம்ம மருந்து வாங்குறதுக்காக காத்துன்னுக்கிறோம், pharma capital of the world ஆயிடுச்சு, நாம தான் வளர்த்து விட்டோம். நீ என்ன வளர்த்து விடுறது, இல்லாட்டா நாங்கள் வளரவே மாட்டோமே. இந்த எஸ்எஸ்ஐ ட்ராமாவில் கேட்பாங்க, சின்ன குழந்தையா இருந்தால் நான் தாண்டா உன்னை வளர்த்தேன், நீ என்ன தண்ணி ஊற்றியா வளர்த்துனேன்?
நான் தான் வளர்த்தேன்.
எப்போ ஒன்றா நம்ம வாலாட்டணும்னு நினச்சா வாழை ஒட்ட நறுக்கிடுவோம். ஏற்கனவே நறுக்கிட்டோம், அதனால கொஞ்ச நாளைக்கு ஆட்ட முடியாது. மறுபடியும் ஏதாவது ஒட்ட வச்சுன்னு வந்தாலும் அதை சரியா நறுக்குவோம், கவலையே படாதீங்க. இந்த தடவை வந்து வாலோட இல்லாமல் ரெண்டு காலை கூட சேர்த்து உடைக்கலாம். செக்யூரிட்டி கவுன்சில் தீர்மானங்கள் பைண்டிங், ஆனா அங்க வீட்டோ பவர் இருக்கு, எதுவுமே நிறைவேறாது.
எதுவுமே நடக்காது.
நீங்க வந்து மூணு பேர் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா சைனாவும் ரஷ்யாவும் இந்த பக்கம் போடுவாங்க, இவங்க ஒன்னா சேர்ந்தா அவங்க போடுவாங்க.
சைனா ஒரு எந்த பக்கம்
அதனால அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த யூஎன் அப்படின்றதே வந்து ஒரு டுபாக்கூர் ஆர்கனைசேஷன். நாங்க வந்து யுனைடெட் நேஷன்ல போய் பேசிட்டு வந்தோம், எப்பா அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அங்க யார் ஒன்னா காசு கட்டி போய் பேசலாம்னா இங்க ஒரு கும்பலை பார்த்தீங்கன்னா ஐநா சபையில் பேசினார் அப்படின்னு விடுங்க.
ஐநா சபையில் பேசினார்.
ஏஐ வச்சு இப்ப பேக்ரவுண்டு குரோம் கீ போட்டு ஐநா சபையில பேசுற மாதிரி வந்துச்சு. இதெல்லாம் இதுக்கு தான் யூஸ் ஆகுது ஐநா சபை.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு.
சார், வீட்டில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டேடி பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. ஹீரோ வந்து அவங்களோட டேடி பேச்சை தான் அதிகம் கேட்குறாங்களோ? சொந்த வீட்டில் வந்து விதை நெல்லை வச்சிருந்தா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா சார்? அந்த மாதிரி விதை நெல்லை கூட அப்பா சொன்னா கொடுத்துருவாங்க போல சார்.
அதாவது வீட்டில் பெரியவங்க தான் சொல்லுவாங்க அப்பா பேச்சை கேளு அப்படின்னு. இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அது நம்ம வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட பார்த்துருக்கோம், உங்களுக்கு பெரிய வில்லன் யார் அப்படின்னா எங்கள் அப்பன் அப்படின்வாங்க.
எங்கப்பா
அதை வந்து இப்போ அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிஜமாவே அன்பு, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விதநல்ல வித்துடுற மாதிரி தான் இந்த ஒரு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ண போகிறாங்க.
பட்டு அந்த எல்லா மெம்பர் கண்ட்ரீஸும் ஒத்துக்கணும். ஒத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி ஜெர்மனில் அவர் சான்சலர் மெர்ஸ் அவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் எக்கானமி, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு பேசியிருக்காரு. ஃப்ரான்ஸில் வந்து அவங்களுடைய அக்ரிகல்ச்சர்லாம் வந்து அழிய போகுது, அமெரிக்காலேருந்து அப்படியே கொட்ட போகிறாங்க.
போட்டு
அதனால் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹங்கேரி, போலந்து, இந்த மாதிரியான எஸ்ட்வைல் ஈஸ்ட் யூரோப்பியன் அந்த கண்ட்ரீஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்
எல்லாரும் அஞ்சு பர்சன்ட் வந்து டிஃபென்ஸுக்கு செலவு பண்ணுங்க, அதையும் கொண்டு போயிட்டு டேடி நிறைய கம்பெனி வச்சுக்கிறார், அங்கேருந்து தீபாவளி பட்டாசு வாங்கிட்டு வாங்க, ஆமாம் அப்படின்னா எல்லாத்தையும் அங்கேயே வாங்கிக்கணும்.
அங்கே தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நமக்கு என்ன கொடுக்க போகிறாங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ இங்கேருந்து போனால் பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் தான், அங்கேருந்து வந்தால் டேக்ஸ் இல்லை அப்படின்னா இதில் வேற. சரி, இந்த பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸுன்றது பேஸ் டேக்ஸ். இந்த ஸ்டீல், அலுமினியம் இதுக்கு வந்து இன்னும் நான் எக்ஸ்ட்ரா போட்டாலும் போடுவேன் அப்படின்றத வச்சிருக்காங்க அவங்க.
பேஸ் டேக்ஸ் போடுவேன்,
ஏன்னா எங்களுடைய ஸ்டீல் இண்டஸ்ட்ரி, அலுமினியம் இண்டஸ்ட்ரி அடி வாங்குது, அதனால நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் போடுவேன், இது பேஸ் தான் அப்படின்னா அப்புறம் அவங்க என்னத்தை தான் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அந்த சைனீஸ் இம்போர்ட்ஸ் அதால வந்து இவங்களால கம்பீட் பண்ண முடியல.
கம்பீட் பண்ண முடியல.
நிறைய கம்பெனிகள், முக்கியமாக டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், ஆமாம் அதெல்லாம் வந்து மெர்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பிளான்ட்டை இழுத்து மூடினுக்கிறாங்க.
இவி வெஹிக்கிள்ஸோட impact,
டூ வீலர் கம்பெனி எல்லாம் சுத்தமாக மூடிடலாமா அப்படின்னு யோசிச்சு நிற்கிறாங்க. இந்த பக்கம் இப்படி ஒரு ஆன்ஸ்லாட்டு, டீகப்ளிங் ஃப்ரம் சைனா அப்படின்றத அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பக்கம் சரி, ஏதோ இது நாள் வரைக்கும் நம்ம இவங்க எக்கானமி அவங்க எக்கானமி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் எல்லாம் ஒரே மாதிரி, அதனால வந்து பெருசாக வித்தியாசம் இருக்காது, நம்ம அமெரிக்காவுக்கு விற்று காசு பார்க்கலான்னா அதுக்கும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தூக்கி போட்டு போட்டாரு ட்ரம்ப்பு.
cost of living,
அப்போது ஆல்ரெடி நம்மளுது காஸ்ட்லி, ஏன்னா அங்கே வந்து லேபர் cost அதிகம்ன்றதுனால.
cost of labour cost அதிகம்.
இப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் சேர்த்து போடுன்னு சொன்னால் ஒன்று அவங்க ப்ராஃபிட் அவங்க குறைச்சிக்கணும். பதினஞ்சு பர்சன்ட் அவங்க குறைச்சி விற்றாங்கன்னு சொன்னால் என்ன கட்டுப்படி ஆகும்? அதுக்கப்புறம் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? ப்ராஃபிட் அடி வாங்கும், அப்போ கம்பெனியுடைய ஷேர் வேல்யூ இறங்கும். அந்த வேல்யூ இறங்குச்சின்னு சொன்னால் அப்புறம் கம்பெனிகள்லாம் என்ன ஆகுறது, அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன ஆவாங்க? எப்படிங்க உனக்கு ஜீரோ எனக்கு பதினஞ்சுன்றது ஒரு அக்ரிமெண்ட்டாக இருக்க முடியும்? ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னா உனக்கும் ஜீரோ எனக்கும் ஜீரோ, இல்லை உனக்கும் பத்து எனக்கும் பத்து, இப்படித்தான் இருக்கணும்.
எனக்கும் ஜீரோ
போதா குறைக்கு இவ்வளோ நாளாக யூரோப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த ட்ரேட் பேலன்ஸ் அப்படின்றது சர்ப்ளஸாக இருந்தது.
சர்ப்ளஸில் இருந்துச்சு.
When it comes to U S கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறு இரநூறு பில்லியன்.
யூஎஸ் இரநூறு பில்லியன் வந்து
இப்போ எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிட்டார் அவர். இவங்க வேற அறநூறு பில்லியனை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணணுமா? இன்வெஸ்ட் பண்ணி அதை நீங்கள் மறுபடியும் அங்கே வாங்கிக்கோங்க.
மறுபடியும் அங்கேயே வந்து
ஏய் எனக்கு நானே ஆப்பு, நானே அறநூறு பில்லியன் கொடுத்து வச்சுக்கணுமா அப்படின்னு. You see, பிரிட்டன் அப்படி தான் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்க தொழில்களை அழித்தார்கள்.
ஆமா சார்.
அதை இன்னைக்கு ஐரோப்பாவுக்கு ட்ரம்ப் பண்ணினுக்கிறாரு.
ட்ரம்ப் பண்றாரு.
இவங்க இது கூட தெரியாம டேடி டேடின்னு பின்னாடி ஓடினுக்கிறாங்க. நிஜமாவே ஒன்றும் புரியல. அவங்க சொல்றாங்க, இந்த பக்கத்துல இருக்கிற ரஷ்யா கிட்டேருந்து பைப்பில் வாங்குறத விட அங்க இருக்கிற அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறது எக்கனாமிக்கல் அப்படின்றாங்க. இது எந்த விதத்துல எக்கனாமிக்கல்னு எனக்கு புரியல. ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க? அப்போ மக் இந்த நாடும் மக்களும் நாசமாய் போகட்டும் அப்படின்னு பி எஸ் வீரப்பா மாதிரி முடிவு எடுத்துட்டாங்களா உர்சுலா வாண்டர்லைன் இவங்கெல்லாம்? என்ன நடக்குதுன்னே சுத்தமா தெரியல. எப்படி இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு அவங்க ஒத்துக்க முடியும்? இப்போ நம்ம பிரிட்டனோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டோம்.
ஆமா சார்.
என்ன சொல்லிட்டோம்? ஜீரோ ஜீரோ.
ஜீரோ ஜீரோ
இங்கே வந்து நம்ம தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் ப்ராடக்ட்டுக்கு அவங்க எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க, நம்ம அவங்களோடது தொண்ணூறு பர்சன்ட் ப்ராடக்ட்டுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துட்டோம். இதுதானே உண்மையான அக்ரிமெண்ட்டாக இருக்க முடியும். அது இப்போ இந்தோனேஷியாவோட பத்தொம்போது பர்சன்ட் அப்படின்னுக்கிறாரு.
பத்தொன்பது.
இப்போ இதை பார்க்கும்போது மற்ற நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கு வால் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் வந்து ஓகேன்னு சொல்லுவாங்க. மற்றவங்கெல்லாம் என்னப்பா கைத்து போடலன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, கைத்து போட்டால் பத்தொம்போது பர்சன்ட்டு, இந்த ஆறு பர்சன்ட்டை நான் சமாளிச்சுக்கிறேன், கைதெல்லாம் போட முடியாது போடான்னு போகிறாங்க. அதான் நடக்க போகுது பாருங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்லும்போது ட்ரேட் சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்கும்போது அந்த கண்ட்ரிக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலான ஒரு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குன்னா அதை லாஸ் ஆகிறதுக்கு ஒருத்தன் வந்து நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல அவங்க எப்படி சைன் பண்ணுறாங்க? அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு த தடை இருக்குது அதை வந்து?
அதான் எனக்கும் புரியல. சரி, ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா வார் இதை வந்து இன்னும் உக்கிரமாக கொண்டு போகணும், ரஷ்யாவை வந்து அடித்து நொறுக்கணும். இதுதான் அவங்களுடைய ஒரே ஒரு ஹிடன் அஜெண்டா. அதுக்கு அமெரிக்காவுடைய துணை வேணும். இவங்க வந்து இந்த சண்டையை நிறுத்துறதா இல்லை. இவங்களுடைய இது என்னன்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம்னாலும் சண்டை போட்டுக்கினே இருக்கணும். அப்போ அதுக்கப்புறமாவது ரஷ்யா ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக போயிட்டு அதை அடிக்கலாம் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. இந்த பஞ்சதந்திரத்தில் வந்த ஒரு கதை தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு எருதை கொண்டு போயிட்டு காட்டில் விட்டு வந்துடுவார், வயசாகி போயிடுச்சின்னு சொல்லிட்டு.
ஓகே சார்.
ஒரு நரி, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் நரி, அது ஏதோ கேட்கும். இந்த நரி வந்து ஆம்பளை நரி பின்னாடியே போகும். ஒரு ஒரு சில வருஷங்கள் ஆன பிறகு அது கிடைக்கல அப்படின்னோடனே இனிமே நான் சேர்ந்தேனே சேராட்டானே வயசாகி போயிடுச்சுன்னு அந்த நரி போயிருன்ற மாதிரி ஒரு பஞ்சதந்திர கதை இருக்குது.
ஓகே
அந்த மாதிரி தான் வந்து இவங்க ரஷ்யாவை நம்ம இது பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அமெரிக்கா சொன்னதுக்கெல்லாம்
அதான் சார், ரஷ்யாவை அடிக்கணும்னு சொல்லிட்டு தனக்கு தாங்களே சூ சூடு போட்டுக்கிறாங்களோ
அதுதான் அதுதான் இப்போ நடக்குது. இது வந்து நீங்கள் வரலாறும் தெரியாது, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனும் அவங்களுக்கு இல்லை. அவங்க கண்ணை மறைப்பதெல்லாம் பொறாமை, வெறுப்பு, இது மட்டும்தான். ஏன்னா யூரோப்பில் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரிசோர்சஸ் அப்படின்னு பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சில நாடுகளில் ஏதோ சில இருக்கும், மற்றபடி பெருசாக நேச்சுரல் ரிசோர்சஸ் கிடையாது.
ஏதோ இருக்கும்.
ஆனால் ரஷ்யாவில் இன் அபண்டன்ஸ்.
அது இல்லாமல் அது ஏரியாவும் மிகப்பெரிய ஏரியா.
அதுதான், அதாவது அந்த ஆபரேஷன் பார்பரோசால சண்டைக்கு போயிட்டு அந்த ஜெர்மன் ஜெனரல் சொல்கிறாங்க, எம்மா எவ்வளோ பெரிய கண்ட்ரிடா இது, எங்கேருந்து எங்க வரைக்கும் இருக்குடா அப்படின்னு மலைச்சு போய் நிற்கிறாங்க. அதை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களே வந்து அந்த எப்படி வந்து அந்த துரியோதனன் பாண்டவர்களுடைய செல்வத்தின் மேல அந்த ராஜசூய யாகத்துல அவங்களுக்கு வந்து குவிஞ்சதெல்லாம் பார்த்து அந்த வெறுப்புல அழிஞ்சு போனானோ அந்த சுச்சுவேஷன்ல இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் இருக்குது.
வந்து குவிஞ்சது.
அன்பு, அழிய போறானுங்க. சரி அழியட்டும், பண்ணதுக்கு வந்து அந்த பாவம் சும்மா விடுமா? என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வந்துதானே ஆகணும் கர்மா, அதை அனுபவிக்கிட்டோன்னு விட்டுட்டு போக வேண்டியதுதான்.
சரி, இந்த மாதிரி நம்ம ட்ரேடுக்கு வந்து இப்போ டேரிஃப் போட்டுட்டு இருக்காருல்ல சார் ட்ரம்ப். இது வந்து எல்லா கண்ட்ரி மேலேயும் அவர் போடுவோம்னு பேசிட்டு தான் இருக்காரு. இப்போ இந்தியா மேலேயும் போறாரு, இப்போ வந்து சைனா மேலே போறாரு. ஆனால் அவங்களாம் வந்து எதிர்த்து நிற்கிறாங்க, ஏன் இவங்க மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க?
அதுதான் சொன்னேன், ரஷ்யாவை பாருங்க, அது அண்ணன் சொல்லிட்டாரு, அவரை வந்து காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அண்ணனுக்கு நம்ம பா
அதான் சார் சார் இப்போ ஒரு சண்டைக்கு போகிறோன்னா தன்னுடைய பவரில் தானே போகணும், அடுத்தவன் பவரை நம்பிட்டே போக முடியும்.
அவங்களுக்கு எங்க இருக்குது பவரு? அப்புறம் நீங்க வந்து நம்ம சண்டையில போறோன்றீங்க. இவங்க பவர் இருந்ததுன்னா நேரடியாக ரஷ்யாவோட சண்டைக்கு போக வேண்டியதுதானே, ஏன் உக்ரைனை தூண்டி விட்டு பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துன்னு
அவங்களோட பவர் இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும்.
அப்புறம் அமெரிக்கா வந்து இல்லைன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நேட்டோ காலி.
அமெரிக்கா வந்து பரவா நாளையிலேருந்து நான் நேட்டோவில் இல்லை, அது அவங்களுக்கே தான் அவங்க நோட்டீஸ் கொடுத்துக்கணும், நேட்டோவிலேருந்து வெளில போகிறதுனா இன்னும் முடிஞ்சு போச்சு, யாரும் கிட்ட வர மாட்டாங்க.
ஓகே.
அந்த இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்களா, அது அமெரிக்கா சொன்னதை கேட்டுக்கினே ஆடின்னு இருக்க ஒரு நாடு பிரிட்டன்.
ஆமாம் சார்.
அதே மாதிரி தான் யூரோப்பியன் யூனியன் இப்போ ஆகிப்போச்சு. சொந்தமாக முடிவெடுக்கிறதுக்கு திறமை கிடையாது. அண்டு அங்கே இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களை விட தேர்ந்தெடுக்கப்படாமல் இந்த பின்பக்கமாக வந்த உர்சுலா வேண்டர்லைன் போனவங்க தான் வந்து பாலிசியெல்லாம் டிசைட் பண்ணுறது. ஏற்கனவே ஒரு பக்கம் அந்த ஈஸ்டர்ன் யூரோப்பியனில் இருக்கவங்கெல்லாம் வந்து இவன் பாட்டி என்னென்னோ டிசைட் பண்ணின்னுக்கிறாங்க, எங்களெல்லாம் ஒன்றும் கேட்கறது கிடையாது, நாங்கள் ஜனங்களை பார்த்து ஓட்டு வாங்கின்னு வந்து இது பண்ணின்னு இவங்க உட்காந்து பாலிசின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
நாங்கள் ஓட்டு வாங்கிட்டு வந்து ஆட்சியாளர் ஆனால் பாலிசி ஃபுல்லாக அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க.
அதுதான் இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு அரசுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ அரசுக்கு சம்மந்தம் இல்லாத யாரோ ஒரு அதிகாரியோ இல்லை வெளிலேருந்து வந்து இறங்கினவங்களோ அவங்க வந்து டிசைட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஜனங்களை கேட்பாங்களா மாட்டாங்களே, நான் உனக்கு ஓட்டு போட்டேனா இல்லை அவங்களுக்கு ஓட்டு போட்டேனா அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்க ஜனங்க அது கூட தெரியாமல் ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ முதுகில் மழை பெஞ்சா மாதிரின்னு அது மாதிரி இருக்காங்க. அங்கே அந்த எருமை இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. இது சுத்தமாகவே எனக்கு புரியல அன்பு, எப்படி இந்த மாதிரிலாம் வந்து முட்டாள்தனமாக கழுத்து போடுறாங்க அப்படின்னு. ரஷ்யாவை நான் வந்து அடித்து ஒரு நொடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்பி எனக்கு கழுத்து போடுறதா? நீங்கள் தான் முதல்ல அடி வாங்க போகிறீங்க. இப்போ உக்ரைனுக்கு பேட்ரியாட் கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அங்கே ஜெர்மன்லேயே வந்து பேட்ரியாட் பேட்டரி வந்து கம்மியாக இருக்குதுங்க.
Okay sir.
இப்போ அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இன்னும் ஒரு எட்டு மாதம். இது எட்டு மாதமா?
எட்டு மாதம்
ஆமாப்பா எட்டு மாதம் ஆகும். என்ன டகால்னு என்ன என்ன அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரியா அப்படின்னா சரி அப்போ இரு நீங்கள் இருக்கிறத கொடுத்துருங்க.
அமேசான் ஆர்டர் பண்ண
ஏய் இருக்கிறத கொடுத்துருங்களா?
இருக்கிறத கொடுத்துட்டு
ஏற்கனவே வந்து கொம்பு சீவி விட்டுன்னுக்கிறீங்க.
ஏற்கனவே இருக்கிறத கொடுத்துட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட் அடிப்பான்.
ஆ அவன் திடீர்னு வந்து உங்க மேலேயும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்றது? அதெல்லாம் வராது. ஏய் வரும் நினச்சிதானடா நாங்கள் இவ்வளோலாம் வந்து கைது போட்டுனுக்கிறோம் அப்படின்னு இதை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு கும்பலை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது அன்பு, இந்தியாவில கூட பார்க்க முடியாது.
சரி, இப்போ அதான் சார், சொசைட்டில இப்போ வந்து வேர்ல்டு ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டா யூரோப் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்தாங்க. யூரோப் அந்த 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 சொசைட்டி அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ வந்து யூரோப்போட பவர் வந்து வேர்ல்டு பாலிடிக்ஸ்லேருந்து விலகிட்டே போதும்.
அதாவதுங்க, ஒரு பக்கம் லிபரலிசம் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லெஃப்ட் லிபரலிசம்னு ஒரு குரூப் ஒன்று வந்துக்கிறாங்க. எந்த பக்கம் போறதுன்னே தெரியாம அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு. இப்போ ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் அந்த யூரோப்பியன் யூனியன்ல இமிகிரேஷன் பாலிசின்னு ஒன்று கொண்டு வராங்க. ஆனா அதையே ஒரு சில உறுப்பு நாடுகள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஓடி விளையாடு பாப்பா, எங்க வீட்டு தோட்டத்துல விளையாடாத பாப்பா, இமிகிரேஷன் நீ உங்க கண்ட்ரியில வச்சுக்கோ, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு.
எங்கூட இந்த இமிகிரேஷனில் தான் பிரிட்டனும் வெளியே போனாங்கல்ல சார்.
அது ஒரு காரணம். பட் அது இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு.
அதான் சார், இப்போ வந்து அங்கே வந்து சொசைட்டியாக வந்து ஒரு ஒரு ஏஜ்டு சொசைட்டியாக மாறதுனால புதுசாக வரவங்க மேலே ஒரு ஒரு வெறுப்பை வந்து அதிகமாக பார்க்க முடியுது.
அன்பு, புதுசா வராங்க அப்படின்னு சொன்னா இப்போ அமெரிக்காலையும் இந்த கோஷத்தை சொல்லுவாங்க. இது பாருங்க, அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா because of immigrants அப்படின்வாங்க.
ஆமாம்,
அதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்றாரு, அந்த அவங்க கட்சியில இருக்கவங்க மற்றவங்களாம் என்ன சொல்றாங்க, கரெக்டுப்பா, இமிகிரன்ட்ஸ், எந்த இமிகிரன்ட்ஸ் இங்க வந்து மேற்படிப்பு படிக்க வராங்க, அதுக்கப்புறம் இங்க படிச்சுட்டு இங்க வேலை செய்யறாங்க, ஆர் வேற எங்கேயாவது படிச்சுட்டு இங்க வேலைக்கு வராங்க.
லீகல் இமிகிரன்ட்ஸ்,
அந்த மாதிரியான இமிகிரன்ட்ஸ்னால தான் இன்னைக்கு அமெரிக்கா தொழில்நுட்பத்துல முன்னேறி இருக்கு.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்கில்டு இமிகிரன்ட்ஸ்.
அதை விட்டுப்புட்டு எங்க ஊர்ல பொழைக்க வழி இல்லை அப்படின்னு செவுரேறி குச்சி வர இமிகிரன்ட்ஸ்னால இன்னைக்கு அமெரிக்கா இந்த அளவுக்கு வந்திருக்குதா? ஒரு டிஸ்டிங்ஷன் வேணாமா, என்ன மாதிரியான இது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்போ நீங்க வந்து வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து இப்போ ஜெர்மன்ல பேசிட்டு இருக்காங்க, ரிட்டையர்மெண்ட் ஏஜை எழுபதாக்க போறாங்களாம். ஆல்ரெடி அங்க யூரோப்ல பல கண்ட்ரில அறுபத்தி மூணு அறுபத்தெட்டுன்னு ஆயிப்போச்சுங்க.
அறுபது அறுபது.
எழுபது வயசு வரைக்கும் வேலை செய்யணும் அப்படின்னா ஏன் சாவர வரைக்கும் நீ வேலை செஞ்சுனே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அப்போ பாப்புலேஷன் குறைஞ்சிடுத்து, யங்கர் ஜெனரேஷன் புதுசாக அவ்வளோ இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், அதெல்லாம் யோசிக்கணும். அப்போ அதுக்காக நீங்கள் வந்து வெளியிலேருந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னால் சரிங்க, அப்போ கொண்டு வரீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான வேலைகளில் பற்றாக்குறை இருக்குது, அதுக்கு அவங்க குவாலிஃபிகேஷன் இருக்கா, அதை லீகலாக எடுத்துகிட்டு போங்க. ஆனால் செவிலேறி குச்சி வரவங்க, போட்டில் திரும்பி ஓடி வரவங்க, இவங்களெல்லாம் சேர்த்துக்கின்னு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணின்னுக்கிறாங்க அப்படின்னு அங்கே யூரோப்பில் இருக்கவங்களாம் இப்போ பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ஆனால் அதை வந்து மீடியா காமிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, இப்போ ரஷ்யா எடுத்துக்கிட்டால் அவங்களோட மிகப்பெரிய வந்து மத் மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து ரஷ்யன் கேஸ் இருக்குது, அதுக்கடுத்து ஆயில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ரஷ்யா கிட்ட வந்து நம்ம கேஸ் ஆயில் வாங்கும் போதும் யூஎஸ் என்ன சொன்னாங்கன்னா அங்கே வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு ஒரு கன்ஃபார்மான டிசிஷன் எடுத்து நீங்கள் சொன்னால் நான் வாங்குவோம் அப்படின்னு வாங்குறோம். ஏன் அந்த தைரியம் வந்து யூரோப் வரவே மாட்டேங்குது கடைசி வரையும்?
அன்பு, தைரியம் வேணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு கொஞ்சம் சக்தி வேணும். ம் அது சுத்தமாக இழந்தாகி விட்டது. அதுக்கப்புறம் இந்த சுய கௌரவம் அப்படின்றது ஒன்று வேணும், அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த வெறுப்பு பொறாமை அப்படின்றது கண்ணை மறைச்சு நிற்குது. எப்படியாவது ரஷ்யாவை அடிக்கணும், அதுக்காக நாங்கள் உங்கள் காலில் கூட விட தயார் நீங்கள் எங்கள் மேலே முதுகு மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடி ரஷ்யாவை அழிக்கிறீங்கன்னா கூட அதுக்கு நாங்கள் தயார் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இதில் நடக்க போகிறது என்ன, அவங்க முதுகு மேலே ஏறி டான்ஸ் ஆடுறது தான் நடக்கும், ரஷ்யாவை அழிக்க முடியாது. அவனும் அவன் பங்குக்கு ரஷ்யாவும் வந்து அவங்க அவங்க மேலே வந்து டான்ஸ் ஆடுவாங்களே தவிர அவங்களெல்லாம் நீங்கள் அழிக்கணும், ரஷ்யாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஜென்மம் எடுத்து வாங்க, ட்ரை பண்ணலாம். மேபி வேறு யூனிவர்ஸில் ஒர்க் அவுட் ஆகலாம், இல்லை நீங்கள் ஒரு படம் தயாரித்து ரிலீஸ் பண்ணலாம் ரஷ்யாவை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு. அதுதான் நடக்குமே தவிர ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கூட இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அன்பு.
சார், இப்போ வந்து யூரோப் எடுத்துக்கிட்டா அவங்க வந்து ஒரு அ டெக்னிக்கலா இதுக்கு முன்னாடி வந்து டெக்னாலஜிக்கலா அவங்க யூரோப், அமெரிக்கா கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ வந்து சைனா வந்து ஓவர் கம் பண்ணிட்டு எல்லாத்துக்கிட்டயும் வளர்ந்துட்டு வராங்க. நம்மளும் வளர்ந்துட்டு வரோம். அப்படின்னும்போது நம்மள டிபெண்ட் பண்ணி அவங்க இருக்கும்போது நம்ம நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்க எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குன்னு பார்க்குறீங்க? இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் யூரோப்ல.
அதாவதுங்க, அவங்களுக்கு வந்து நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றத விட ஒரு பொறாமை தான் இருக்குது. அதே சமயத்தில் அந்த என்ன சொல்கிறது, நிதர்சனம் அப்படின்றத அவங்கள ஒரு பக்கம் குத்துது. இந்த கொரோனா பீரியடில் ஏஞ்சலா மெர்க்கல் ஜெர்மனியில் அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு வந்து இந்தியா கிட்ட நம்ம மருந்து வாங்குறதுக்காக காத்துன்னுக்கிறோம், pharma capital of the world ஆயிடுச்சு, நாம தான் வளர்த்து விட்டோம். நீ என்ன வளர்த்து விடுறது, இல்லாட்டா நாங்கள் வளரவே மாட்டோமே. இந்த எஸ்எஸ்சி ட்ராமாவில் கேட்பாங்க, சின்ன குழந்தையா இருந்தால் நான் தாண்டா உன்னை வளர்த்தேன், நீ என்ன தண்ணி ஊற்றியா வளர்த்தனே, நானா வளர்ந்தேன் அப்படின்வாரு.
நான் தான் வளர்ந்துட்டேன்.
அந்த மாதிரி சரி ரைட்டு, ஏன் உங்க ஊர்லேயே தயாரிக்க வேண்டியதானே மருந்தை, யார் வேணான்னு?
நம்ம நூறு ரூபாய்க்கு கொடுத்தோம்னா ஐயாயிரம் ரூபான்னு சொல்லுவான்.
அதாவது இவங்க பார்த்தீங்கன்னா அந்த காமனாக இருக்கின்ற எல்லாருக்கும் வருகின்ற முக்கியமாக அந்த மலேரியா, அதுக்கு இன்னும் தடுப்பூசி அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணலை. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம், இங்கே நம்ம அந்த மாதிரிலாம் கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமா அஃபெக்டட் அப்படின்வாங்க. அது வந்து வாரில் தான் நடக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வீட்டில் ஏதாவது சண்டை நடந்திருக்கலாம், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம். அந்த மாதிரி இந்த தெரபிஸ்ட்னு இருக்காங்க, ஏராளமான பேர் இருக்காங்க, அதுதான் நல்ல காசு. இங்கே நம்ம வந்து அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோமா?
இல்ல.
இப்போ இப்போ ஏதோ சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு அது கூட போய் டான்ஸ் ஆடுங்க, அப்புறம் <laughs> அப்படின்னு சிரிங்க அப்படின்னு அத்தோட நம்ம விட்டுறோம்.
ஸ்ட்ரெஸ்ஸு. பாட்டு யோ யோ யோகா பண்ணுங்க அந்த மாரி சொல்லி பிடிச்சிடுறது.
ஆமாம், அங்கே இது ஒரு ப்ரொஃபஷனாக நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் அவங்க கண்டுபிடிக்கிற மாத்திரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அல்ட்ரா ரிச் அந்த மாதிரி இதுக்கு தான் பண்ணுவாங்களே தவிர மற்றதுக்கெல்லாம் அவங்க கவலையே பட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா என்ன, இப்போ ஒரு லட்சம் மாத்திரை விற்குமா, ஒரு மாத்திரையில் வந்து இந்த மலேரியா வந்ததுன்னா ஆப்பிரிக்காவில் அதிகமாக வரும், அந்த மாதிரி ஏழை நாடுகளில் வரும், அவங்க கிட்டலாம் இந்த மாத்திரையெல்லாம் நம்ம பெருசாக காசு பார்க்க முடியாது. அதனால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் வந்து பணக்காரங்களுக்கு மாத்திரை தயாரிச்சு அதான் அப்படி போகிறாங்க.
எலி எலிட் மருந்து மட்டும் தான் த தயாரிப்பாங்க.
அப்போ வந்து நாங்கள் வளர்த்து விட்டோன்ற, நீ வளரலை.
ஸோ அது இல்லாம இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான நம்மளுடைய இன்டர்நேஷனல் ரிலேஷன்ல நம்ம பவர காட்டுற, சாஃப்ட் பவர காட்டுற ஒரு ரீஜன் எதுனா ஜெனரிக் மெடிசின்ஸ். அப்படி ஜென் ஜெனரிக் மெடிசின்ஸ் வந்து இந்தியா வந்து இப்போ ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்க்கு இல்ல ஏதோ ஒரு ஃப்ளட் அஃபெக்ட் கண்ட்ரீஸ் கொடுக்கும்போது நம்மளுக்கான சாஃப்ட்வேர் இன்க்ரீஸ் ஆகிறத அவங்க வந்து பொறாமையா பார்க்குறாங்களோ?
ஏங்க, அவங்க வந்து ரொம்ப நாளாக பணக்காரங்களா இருந்தாங்க. இப்போ புதுசாக ஒருத்தவங்க வராங்க அப்படின்னும் போது எரியுது. எப்பவுமே இது வந்து நடக்கும். நான் புதுசாக ஒருத்தவன் நம்மளோட பெரிய பணக்காரன் ஆயிட்டான் அப்படின்னும் போது எரிச்சல் வர செய்யும். நாங்கெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே அம்பாசிடர் கார் வச்சிருந்தவங்க, நீ என்ன இன்னைக்கு ஆடி கார் வச்சிருக்க?
அந்த காலத்திலேயே.
டேய் எப்பா, அந்த ஆடி கார் என்ன வேலை, அம்பாசிடர் என்ன வேலை? நான் ரைட்டு, அந்த காலத்தில் அம்பாசிடர் வச்சிருந்த ரைட்டு, இந்த காலத்தில் என்ன வச்சுக்கிற, அதே அம்பாசிடர் வச்சு இன்னைக்கு போக முடியுமா? அதான கேள்வி.
ஆமா சார்.
ஸோ அப்படித்தான் சொல்லுவாங்க அவங்க. அது பொறாமை, வெறுப்புன்னு. அதையும் மீறி நாம் வளர்ந்து கொண்டு வருகின்றோம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அண்டு முக்கியமாக அவங்கள மாதிரிலாம் நாம் வந்து மண்டி போட மாட்டோம்.
ஆ.
ஐயா நீங்கள் எங்கள் முதுகில் ஏறி டான்ஸ் ஆடுங்க ஐயா, நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாம் சொல்ல மாட்டோம். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் யூரோப்பியன் யூனியனுடைய கெத்து அப்படின்றது மண்ணோடு மண்ணாக போய்விட்டது அப்படின்னு. வெறுப்பு மட்டும்தான் இருக்கு, அன்பு சீக்கிரமே அதை அனுபவிப்பாங்க, don't worry.
சரி, இப்போ அடுத்ததா பார்க்கும்போது பாகிஸ்தானை பத்தி பேசிட்டு இருக்கும்போது, பாகிஸ்தான் வந்து இப்போ ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் இருக்குல்ல சார், அங்க வந்து அவங்கள கிரே லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு News வந்துட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
ஆமாம், அமெரிக்கா நினச்சா தூக்குவாங்க, இல்லைன்னா வைப்பாங்க. இதுதானே நடக்குது அங்கே. அது மா அது மட்டும் இல்லை, அவங்க வந்து அந்த டெரரிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு பெரிய பார்ட்னராக. எங்க அப்பா என்னங்கடா இது சொல்லும்போது அவருக்கே லேசாக சிரிப்பு வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாடத்தை நம்ம சரியாக கொடுத்துட்டோம். அந்த வலி இன்னும் பல ஜென்மங்களுக்கு அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் அதை பற்றி ஒன்றுமே கவலைப்பட மாட்டாங்க. மறுபடியும் வந்தாலும் சிந்தூர் வந்து நம்ம முடிச்சிடலை, அது அப்படியே தான் இருக்குது.
அப்படியே தான் இருக்கு.
எப்போ ஒன்றா நம்ம வாலாட்டணும்னு நினச்சா வாழை ஒட்ட நறுக்கிடுவோம். ஏற்கனவே நறுக்கிட்டோம், அதனால கொஞ்ச நாளைக்கு ஆட்ட முடியாது. மறுபடியும் ஏதாவது ஒட்ட வச்சுன்னு வந்தாலும் அதை சரியாக நறுக்குவோம், கவலையே படாதீங்க. இந்த தடவை வந்து வாலோட இல்லாமல் ரெண்டு காலை கூட சேர்த்து உடைக்கலாம், தப்பே கிடையாது, செய்வோம்.
சார் சார் இப்போ இப்போ வந்து உலகத்தில் அதிகமாக பேசும்போது ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் பேசும்போது யூஎன்ஓ பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலையும் பாகிஸ்தானோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். அவங்களும் அந்த பொசிஷனுக்கு ஹையஸ்ட் பொசிஷனுக்கு வந்திருக்காங்க யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்.
ஏங்க, அதை வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த பர்மனன்ட் மெம்பர்ஸ் அவங்களுக்கு தானே தவிர அந்த ஜென்ரல் அசம்பிளியாக இருக்கட்டும் இல்லை இதுவாக இருக்கட்டும் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அவங்க இருக்கிறதா டிசிஷனு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றுன்னா ஜென்ரல் அசம்பிளியில் வந்து வாக்கெடுப்பு நடக்கும். அதில் பாருங்க பாருங்க நூற்றி எட்டு கண்ட்ரிகள் ஆதரவாக வாக்களித்தன, எழுபத்தி மூணு கண்ட்ரிகள் எதிராக வாக்களித்தன, இத்தனை கண்ட்ரிகள் இது பண்ணன, தீர்மானம் நிறைவேறியது அப்படின்னு.
இல்லை, இது மூணு
சரி, அந்த தீர்மானம் நிறைவேறி it is not பைண்டிங், புரியுதுங்களா?
என்ன நடந்துச்சு?
வேறஸ் செக்யூரிட்டி கவுன்சில் தீர்மானங்கள் பைண்டிங். ஆனால் அங்கே வீட்டோ பவர் இருக்கு, எதுவுமே நிறைவேறாது.
எதுவுமே நடக்குது.
நீங்க வந்து மூணு பேர் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா சைனாவும் ரஷ்யாவும் இந்த பக்கம் போடுவாங்க, இவங்க ஒன்னா சேர்ந்தா அவங்க போடுவாங்க.
சைனா ஒரு இந்த பக்கம்
அதனால அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த யூஎன் அப்படின்றதே வந்து ஒரு டுபாக்கூர் ஆர்கனைசேஷன், பவரே கிடையாது.
பவரே
அதனால நீங்க எவ்வளவு ஒன்னா தீர்மானம் நிறைவேற்றுங்க. இப்ப நாம ரெண்டு பேர் சேர்ந்து வந்து இன்னைக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவோம்,
என்ன தீர்வா சார்?
எதை ஒன்னா நிறைவேற்றலாமே சொல்லிக்கலாம், பார்த்தீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு.
அதுக்கு என்ன வெயிட்டேஜ் இருக்கோ அதுதான் யூஎனுக்கு இருக்கு.
அவ்வளவுதான்.
நீங்கள் என்ன வேணா சொல்லிட்டு போங்க. யூஎன்ல இப்போ வந்து ஒரு டெம்ப்ளேட்டே வச்சுட்டாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல சண்டை நடந்ததுன்னு சொன்னால் உடனேப்பா இரு இரு, இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி பேரை மட்டும் மாத்திரு அப்படின்ட்டு கவலை அளிக்கிறது, இது மாதிரி போர் வந்து தீர்வாகாது, சமாதான முறையில் பேசி தீர்க்க வேண்டும் என்று செக்ரட்டரி ஜெனரல் அறிக்கை வெளியிட்டார்.
கவலை இல்ல.
அவ்வளோதான், அப்படியே வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு யூஎன். ஏற்கனவே இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் யுனைடெட் நேஷன்ஸும் அப்படியே தான் இருக்குது. செம அதை வித்துருங்க, அந்த இடத்த வேற யாருக்காவது விற்றா காசாவது வரும் கவர்மெண்ட்டுக்கு.
வேற வாடகை கொடுத்தாவது.
எதுக்கு தேவையில்லாமல் அவ்வளோ ஒரு பில்டிங்கை வச்சுக்கின்னு அதில் யுனைடெட் நேஷன் அம்பாசிடர்னு ஒவ்வொரு கண்ட்ரியும் அவங்க வேற சம்பளம் கொடுக்கணும், எல்லா நாட்டுக்கும் இது மிச்சமாகும். சும்மா ஏதோ காமெடி பண்ணின்னு இருக்கிறீங்க. இதில் போட்டிங்கன்னா நாங்கள் வந்து யுனைடெட் நேஷனில் போய் பேசிட்டு வந்தோம், எப்பா அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குதுங்க, யார் ஒன்றா காசு கட்டி போய் பேசலான்னா இங்கே ஒரு கும்பலை பார்த்தீங்கன்னா ஐநா சபையில் பேசினார் அப்படின்னு விடுங்க.
ஐநா சபையில பேசினார்.
ஏஐ வச்சு இப்போ பேக்ரவுண்டு குரோம் கீ போட்டு ஐநா சபையில் பேசுகிற மாதிரி வந்துச்சு. இதெல்லாம் இதுக்கு தான் யூஸ் ஆகுது ஐநா சபை.
அதனால தான் யுஎன்க்கு நான் வந்து அ ஃபண்டிங்லாம் குடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்.
தூக்கி போடுங்க அத, பல்லு இல்லாத ஒரு ஆர்கனைசேஷன். இப்போ இன்னைக்கு வந்து இவ்வளோ தடைகள்னு சொல்லின்னு இருக்கிறாங்களே, அமெரிக்கா சொல்கிறாங்க, யூரோப்பியன் யூனியன் சொல்கிறாங்க, ரஷ்யாவுக்கு எதிராக தடைகள்ன்றாங்க. ஐக்கிய நாடுகள் என்ன பண்ணாங்க? உங்கள் இஷ்டத்தெல்லாம் தடை போடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாரா அந்த செக்ரட்டரி ஜெனரல்? அப்புறம் எதுக்கு அவரை வச்சு நிற்கிறீங்க நீங்கள்? பதவி விட்டு போயான்னு சொல்ல வேண்டியது தானே. எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்புறம் சம்பளம் மட்டும் உண்டு அப்படின்னா யாரோட பணம் அதெல்லாம்? பேசாமல் எல்லாரும் ஃபண்டிங்கை நிறுத்தி போடலாம், எதுக்குங்க அதெல்லாம் தேவையில்லாமல் அப்படின்னு.
ஸோ உங்க நேரத்த ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்பு.